வணக்கம், ආයුබෝවන්.
அவர் அப்படியே தூக்கி தலையில வச்சுக்கிட்டு பொங்கல் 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 பொங்கல்னு.
Okay, okay. <laughs> Thank you sir.
இல்ல எளிமையான நடை. அதுக்கு வேற நிறைய டிக்டாக்ல பாசம் வச்ச மனிதனப்பா நீ வீச வச்ச குலதைய பாட்டெல்லாம் போட்டு அப்படியே.
இப்ப இதுல கூடுதலா தமிழரசு கட்சிக்காரர் தான் ஜனாதிபதி வேற மாவட்டத்துல ஆட்களை ஏத்தி போகணும்னு சொல்றாங்க.
எல்லாரும் சூடாப்பான ஆகிட முடியுமா?
அந்த ஒரு பாட்டு ஒண்ணு, பொம்பிளைங்க காதலத்தான் நம்பி விடாதே நம்பி விடாதே சிங் சக் சிங் சக். அது மாதிரி ஐயாக்கு நேற்றார சொல்லியிருப்பான், ஐயா இப்படி அடிங்க ஐயா, நமக்கு அனுரவுக்கு ஒரு ஏறி அடிக்கலான்னு இடையில பார்த்தா அனுர ஜம்பரோட எல்லாரையும் கவர் பண்ணிட்டு போயிடுச்சு.
கவரப்பட்டார், அவ்வளவுதான். ஜூலி சங் அவங்க நாட்டுக்கு போறது இவர் பால் சோறு சாப்பிட்டு கொண்டாடுறாரு. நாட்டுல 4 வருட சாபம் இன்னோட நிறைவுக்கு வருது. ஹலோ அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் டில்சான், பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள் உங்களுக்கும் உரித்தாகட்டும்.
அந்த உழவர்களுக்கு பெரிதும் துணையாக நிற்கக்கூடிய பசுக்கள், மாடுகள், அதுகளை இன்றைக்கு நினைச்சு இன்றைக்கு பட்டி பொங்கல் என்று சொல்லி பொங்குவாங்க. பொங்கலுக்கு அடுத்த நாள் அந்த பொங்கலையும் வந்து உழவர்கள் மிகவும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதனை கொண்டாடி மகிழக்கூடிய எங்களுடைய எம் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இந்த நேரத்துல அவர்களுக்கும் நாங்கள் வாழ்த்துக்களை கூறுறோம். இதே நாள்ல தான் யாழ்ப்பாணத்திலாம் பெரிய சம்பவங்கள் எல்லாம் நடக்குதாம் என்று அறிஞ்ச டில்சான்.
ஆமா ஆமா மக்கள் மக்கள்
ஒரே ரணகளமா இருக்கு. அதுக்குள்ள நாங்க நேற்று பார்த்த வேலைக்கு அச்சா புச்சாண்டு வந்து நிக்கிறாங்க. ஒரு விடயம் டில்சான், எனக்கு உங்கள பாசம் இருந்தா, உங்களுக்கு என்ன பாசம் இருந்தா என்ன சொல்ற, அடிக்கிற கைதான் அணைக்கும். இந்த தமிழகத்தில் இருக்கிற திமுக தொங்கு சதைகள் மாதிரி இந்த அனுரவிட்ட இருக்கிற பிழையான வகையில விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள பழகணும். அனுரா பிழை விட்டால் அது பிழை, திருத்திக் கொள்ளப்படணும். இந்த சுமந்திரனை பழுதாக்கி வச்சிருக்கிற மாதிரி அனுரா பழுதாக்காங்க. இந்த சுமந்திரன் நிலைமை ஐயோ நான் சொல்லல, அந்த நல்ல மனுஷன், நல்ல கட்டிக்காரன் உண்மையில. 2010ஆம் ஆண்டு தமிழ் தேசிய அரசியலுக்கு வந்து 15 வரைக்கும் இந்த 15க்கும் 20க்கும் இடையில அந்த ஆளை பிழையாக்கி விட்டது. உண்மையில அந்த ஆள் ஒரு கட்டி. அந்த சார் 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 சார்
சோ அந்த மாதிரி ஜனாதிபதி அனுர பிளவிட்டுற கூடாதுன்னு அவர்கிட்ட இருக்க பிழைகள், அவர் அரசாங்கத்தில் இருக்க பிழைகள் இந்த இடத்துல சுட்டி காட்டப்படுது. என்ன
நாட்டின் குடிமக்கள் அனுர எதிர்கட்சியா இருக்க எப்படி ஜனாதிபதியா வந்தவர்? விமர்சனம் செய்து ஜனாதிபதியா வந்தவர், பிள்ளைகளை சுட்டி காட்டினார்.
மக்களா
நாங்க ஜனாதிபதியா வர இயலாது, வரவும் மாட்டோம். நாட்டில் நாங்க ஜனாதிபதியா தமிழர் வர இயலாது, அது வேற பிரச்சனை இல்ல. விளங்குதா டீல் சார்?
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
நாங்க ஒரு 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 ஜனநாயக ஊடகம் விமர்சனங்களை முன்வைக்குது. அதுக்கு வந்து நாங்க உங்களுக்கு இவ்வளவு நாளா பார்த்துட்டு இருந்தா அவரை பார்த்தோம் இவரை பார்த்தோம், டில்சான் உங்களையும் பழுதாக்குறாங்க, அச்சா புச்சா 1001 நிக்காம சும்மா சொல்றதை கேட்டு விமர்சனங்களுக்கு பதில சொல்ல பாருங்க.
இல்ல எந்த நாளும் நம்ம வந்து நல்லது இருந்தா நல்லது சொல்லலாம், நிச்சயமா நல்ல விஷயங்களை நல்லதுன்னு சொல்லத்தான் வேணும்.
அதை விமர்சனங்களை
ஆனா பிழைகள் விடும்போதும் தவறுகள் விடும்போதும் அந்த ட்ரக்ல இருந்து சற்று அப்படி விலகி போகும்போதும் நாங்க கொண்டு வந்து நல்ல ட்ரக்ல விடுறது நல்லதுதான். அது நமக்கு மட்டும் இல்ல, நம்ம நிகழ்ச்சிக்கு மட்டும் இல்ல, அது நாட்டு மக்களுக்கே நல்ல, நாட்டுக்கே நல்ல. அதனாலதான் நாங்க அதை பொறுப்பு வாய்ந்த ஊடகமா அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நான் நினைக்கிறேன். அது சில பேர்த்துக்கு பிரச்சனை உண்டு பண்ணிருக்கு. கமெண்ட்ஸ் செக்ஷன்ல வந்து ஒரு சில கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க.
அதுக்கு நல்ல உதாரணம், நல்லா இருந்து சுமந்திரனை இண்டை பாருங்க என்ன நிலம் உண்டு. யூ சீட்டுக்கு போயிட்டாரு அவர்.
You level யூரோல போயிட்டு உட்கார வச்சிருக்காங்க. யூரோல போயிட்டு உட்கார வச்சுட்டாங்க. யூரோல இல்ல, யூரோல
ஐயோ யூரோன்னு சொல்லாங்கப்பா, அது ஒரு காசு யூரோ, பிறகு யூ வரிசை.
வரிசை அதுதான்.
அத பாப்போம் டில்சான், அது உங்களுக்கு அதை பற்றி பார்ப்போம். இப்ப யாழ்ப்பாணம் பல விடயங்கள் போகுது
யாழ்ப்பாணத்துல நான் சொல்லவே வேணாம்னா மக்கள்லாம் ரொம்ப அப்படியே குதூகலமா இருக்காங்க. அவங்களுக்கு இன்னைக்கு தாண்டாப்பா பொங்கல், இன்னைக்கு நேத்தெல்லாம் செம்ம பொங்கல் போறாங்க, கொண்டாடுறாங்க.
டில்சான்.
ஜனாதிபதி இன்னைக்கு வாக்கிங், ஜனாதிபதி அவர்கள் அப்படி நடந்து போறாரு. மக்கள் ஐயோ ஜனாதிபதி அவர்களே ஆய் ஓய், அவரும் போயிட்டு வாரன் போயிட்டு வாரன் அப்படி நடந்து போறாரு.
Okay, okay. <laughs> Thank you sir.
இல்ல எளிமையான நடை. அதுக்கு வேற நிறைய டிக்டாக்ல பாசம் வச்ச மனிதனப்பா நீ வீச வச்ச குலதைய பாட்டெல்லாம் போட்டு அப்படியே அவர் அப்படியே தூக்கி தலையில வச்சுக்கிட்டு பொங்கல் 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 பொங்கல்னு நம்ம மக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கத இப்படி சோசியல் மீடியாவில காணக்கூடியதாக இருக்கு.
டில்சான், நீங்க மக்கள் வந்துன்னு சொன்னீங்க தானே, வேற மாவட்டத்துல பேருந்துகள் எல்லாம் அங்க
இலங்கை மின்சார சொந்தமான சிவப்பு நிற பஸ்ஸுகள் ஆங்காங்கே நிற்கப்பட்டிருக்குது. மக்கள் சரி, இப்ப டிரான்ஸ்போர்ட் மக்களுக்கு கொடுத்து மக்கள் வந்திருக்காங்க. 6 மணி நேரத்துக்கு வந்திருக்காங்க, நடந்து வருவாங்களா?
இல்ல அவர் உண்மையில டில்சான் அவர்கள் எங்கிருந்து ஆட்களை ஏற்றி சென்றாலும் ஒரு விடயத்தை நான் இதுல சொல்ல வேணும். அந்த மீட்டிங் ஆர்கனைஸ் பண்றது அல்ல அந்த மீட்டிங்கை கூட்டுறதுக்கு இலங்கையில ஜேவிபிக்கு நிகரா எந்த ஒரு கட்சியும் இல்லை.
ஜேவிபி உண்மைதான். அது யாழ்ப்பாணத்துல நடந்தாலும் சரி, கொழும்புல நடந்தாலும் சரி, காலியில் நடந்தாலும் சரி, எங்கேயுமே அது அந்த காலத்துல இருந்தே அவங்கள்ட்ட இருக்க ஒரு கொள்கை தான்.
அது சரி.
அதுல எந்த மாற்றமும் இல்லை.
மற்றது அந்த இடமும் அவர்கள் அந்த கூட்டம் முடிஞ்ச அப்புறம் அந்த இடத்துல போய் பாத்தீங்கன்னா ஒரு குப்பையை நீங்க புறக்கல.
அப்பா கிளீனிங் அது இன்னமும் நடக்குது. அப்பயும் நடந்துச்சு, இப்பயும் நடந்துக்குது. அதுதான் அதான் சொல்லி
அவர்கள் அந்த அந்த விடயத்துல வலு கிளீனா இருக்கு அவர்கள். இப்ப உதாரணம் சொல்ல போனா இப்ப இதுல கூடுதலா தமிழரசு கட்சிக்காரர் தான் ஜனாதிபதி வேற மாவட்டத்துல ஆட்களை ஏத்தி போகணும்னு சொல்றாங்க. நீங்க வேற மாவட்டத்துல இருந்து உங்களோட கட்சிக்காரனை ஏத்தி இப்படி ஒரு கூட்டத்தை நடத்துங்களேன், நடத்தேலா?
வந்துருவாங்களா?
எல்லாருக்கும் இல்ல, எல்லாருக்கும் டில்சான் எல்லாருக்கும் கடிதம் விளக்கம் விளக்கம் கட்டு விளக்கம் கட்டு.
வந்துருவாங்களா? இப்படித்தானே எல்லாரும் சூடாப்பான ஆகிட முடியுமா?
அந்த மாதிரி தான்.
டில்சான், இப்ப நாங்க ஒரு விமர்சனத்தை வைக்கிறோம். ஓகே, அனுர அல்லது ஜேவிபி என்பிபி வெளி மாவட்டத்துல ஏத்தி வந்தது. ஏன் அங்க இல்லையா தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, எஸ்ஜேபி, அங்கால யாரு எங்கட வைத்தியர் அர்ஜுனா, யுஎன்பி, எல்லாம் ஏத்துங்களேன்.
UNP ஆமா,
ஏன் இவர் தோழர் டக்ளஸ் தேவானந்தா, EPDP.
ஏற்றுங்களேன் ஏற்றுங்களேன். ஏழாதனால தான் எல்லாம் உட்கார்ந்து இருக்காங்க. அப்ப சுமந்திரன் சொல்லியிருக்காரு, ஜனாதிபதி நிகழ்வுகளை நாங்கள் புறக்கணிக்கின்றோம், நாங்க போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தாரு.
என்னத்துக்காக போக மாட்டேன்னு சொன்னவர் அதையும் சொல்லுங்க.
என்னத்துக்காக? அதுதான் ரீசன். இப்ப இவர் கோவமா இருக்காங்க போல ஜனாதிபதியோட நாங்க வரமாட்டோம்.
இல்ல, இந்த உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களுக்கு உரிய அங்கீகாரம், அந்த உரிய வகையில் அதுகளுக்குரிய ஏற்பாடுகள் நடக்கல. அந்த அவர்கள் இப்போது புதிய ஒரு திட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. யாரு என்பிபியால வந்து பிரதேசங்களுக்கு இடையில நடந்து கொண்டிருக்குது ஒரு திட்டம். இந்த பிரஜாசக்தி திட்டத்துக்கு எதிராக நீதிமன்றத்துக்கு போறதுக்குன்னு சொல்லி இருக்கிறார்.
பிரஜாசக்தி.
இப்ப உதாரணத்துக்கு சொல்ல போனா இன்றைக்கு வந்து உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களை கூப்பிடல, அவர்களுக்கு சரியான அங்கீகாரம் கொடுக்கல, பிரஜாசக்தி என்றதால கட்சியை வளர்க்குறீங்கன்ற காரணத்தால புறக்கணிச்சேன்னு சொன்னா இப்படியான ஒரு புறக்கணிப்பு செய்யணும் மாட்டேன் சார். தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வு இன்றைக்கு வரைக்கும் சொல்லல. அதாவது ஐக்கிய நாடுகள் சபைக்கு பொறுப்பு கூறல. வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய பூர்வீக இடங்கள் தொடர்ந்தும் அபகரிக்கப்படுகிறது. வடக்கு கிழக்கு மக்களுக்கான ஒரு நிரந்தரமான அவர்களுடைய வாழ்வாங்கு வாழ்ந்த பூர்வீகமான சமய ஸ்தலங்கள் ஆக்கிரமிக்கப்படுகிறது. அவர்களுக்குரிய சுதந்திரங்கள் தடைப்படு. ஒரு பெரிய அம்ச கோரிக்கைகளை முன் வச்சு இன்றைக்கு நீங்க ஒரு புறக்கணிப்பை செய்திருந்தா அல்லது இந்த புறக்கணிப்பை நீங்க ஒரு போராட்டமா மாத்திருக்கலாம்.
புறக்கணிச்சா அது அர்த்தமுள்ள புறக்கணிப்பா இருந்திருக்கும். கட்டாயம்.
உண்மையில சொல்ல போனா நீங்கள் ஒரு தோல்வியுற்ற அரசியல் தலைவர் என்ற தொடர்ந்து கூறிக்கொண்டிருக்கிறீங்க. அந்த ஒரு பாட்டு ஒன்று, பொம்பிளைங்க காதலத்தான் நம்பி விடாதே நம்பி விடாதே, சிங் சக் சிங் சக் சக் சிக் சங்.
நம்பி விடாதே.
அது மாதிரி ஐயாக்கு நேற்றார சொல்லியிருப்பான், ஐயா இப்படி அடிங்க ஐயா, நமக்கு அனுரவுக்கு ஒரு ஏறி அடிக்கலான்னு இடையில பார்த்தா அனுர ஜம்பரோட எல்லாரையும் கவர் பண்ணிட்டு போயிடுச்சு.
கவர் பண்ணிட்டார், அவ்வளவுதான். சிம்பிளிசிட்டி, மேன் ஆஃப் இல்ல சொல்றாங்கடா, மேன் ஆஃப் சிம்பிளிசிட்டிங்க.
எல்லாம் முடிஞ்சு.
பாருங்கடா நம்ம ஜனாதிபதியை.
இல்ல டெல்சன், அதுல இன்னும் ஒரு பகுதி இருக்குது. ரெண்டு பகுதி உங்களை சொல்ல வேணும். இதை வேற பேரு சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
டெல்சன், ஜனாதிபதி நட இயல்பா உண்மையில நான் நேற்றிலிருந்து தொடர்ச்சியா சொல்ற ஒரு விடயம், இந்த அரசாங்கத்தை தாங்கி பிடிக்கக்கூடிய பெரிய தூணா தான் அனுரகுமார இருக்கிறார்.
ஓ.
அதுல இருக்கக்கூடிய அத்துணை உறுப்பினர்களுக்கு ஒரு பலமா இருக்கிறார். நீங்க சொன்னீங்க தானே, அவர் ஒரு இயல்பா ஒரு சராசரியா நடந்து போறேன்னு ஒரு பதிவு உண்டு. இவர் வந்து முருகவேல் என்று சொல்லி ஒரு மாசம், அதாவது சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய பேர்ன் வள்ளுவன் பாடசாலையினுடைய அதிபர் முருகவேல்.
ஓகே,
அவர் பூநகரியை சேர்ந்தவர். பூநகரி பகுதியைச் சேர்ந்த ஒரு முதல் அவர் ஆசிரியராக இருந்தவர் இலங்கையில், இப்ப இங்க இருக்கிறார். அவர் ஒரு முக்கியமான ஒரு கருத்து இருக்கிறார் டெல்சன்.
சொல்லுங்க சொல்லுங்க, கேட்போம்.
நீங்களும் பார்த்திருப்பீங்க. சொல்லாமல் செயலில் செய்து காட்டும் ஜனாதிபதி, இது யாழ்ப்பாணம் சிங்களவர்களும் விடுதலையாக நடக்கலாம், அப்ப இனி பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கலாம் தானே.
தடை சட்டம் நீக்கலாம்.
மிக ஆழமான கருத்து.
இவர் ஒரு நல்ல எழுத்தாளர், நல்ல ஒரு இலக்கியவாதி, மிகவும் அந்த சுவிட்சர்லாந்துல நல்ல ஒரு பரிச்சயமானவர். எங்கள்கிட்டயும் பல முறை ஊடறுப்புக்கெல்லாம் வந்திருக்கிறார். அவர் கருத்துல டில்சன் உங்களுக்கு ஏதாவது எனக்கு தெரியும்.
அவரு வார விஷயம் வந்து சரி. ஏன்னா ஜனாதிபதி பயப்படாம அச்சமில்லாம ரொம்ப சாதாரணமா நடந்து போகலாம்னு சொன்னா பயங்கரவாதம் முற்றாக ஒழிக்கப்பட்டிருக்கு இல்ல அப்படிங்கறது அங்க வாராரு. சோ இனி பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படலாம் தானே ஜனாதிபதி அப்படிங்கிற மாதிரி கேட்காம கேட்டிருக்காரு அவர்.
இது எங்க இலங்கையில இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு ஒருத்தருக்கு இந்த வேலை செய்யல. சுவிஸ்ல இருக்கிற ஒரு ஆளுக்கு அவர் நடந்த உடனே இதான் தோணி இருக்கு.
அது சரி. அப்ப ஜனாதிபதி சிந்திக்கலாம். இப்ப சும்மா சரி, இப்ப இந்த போஸ்ட் வந்து அவரோட கைக்கு போனா கண்ணுக்கு பட்டா ஓ அது சரி இப்படி கேட்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனை வரும். அப்ப சிந்திச்சு அடுத்து ரைட் முற்றாக ஒழிக்கிறதுக்கான நினைக்கிற பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கிறதுக்கான ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. ஆனா அடுத்து கொண்டு வர போறது இன்னும் கொஞ்சம் சிக்கல் இருக்கதா சொல்லப்பட்டாலும் இன்னும் நாங்க முழுமையா அதை பத்தி இன்னும் ஸ்டடி பண்ணல. நிச்சயமா அதை பத்தி நாங்க எதிர்வரும் நாட்கள்ல பேசலாம்.
ரஜீவன் எம்பி ஏதோ சொல்லியிருக்கிறார், நான் உங்களுக்கு அனுப்புனான். அதற்கு என்ன எனக்கு ஒரு சொல்லுங்க. அந்த கண்ணீருக்கு பதில நான் சொல்றேன் உங்களுக்கு.
தீவக மண்ணுக்கு வந்த ஜனாதிபதி அனுர அவர்கள் தீவக மக்களை அன்புடன் ஆரத்தழுவிக் கொண்ட காட்சி மிகவும் உணர்வுகரமானது. மக்கள் கண்ணீர் விட்டு அழுத காட்சி இந்த நாட்டில் தமிழ் மக்கள் எவ்வளவு நம்பிக்கையை ஜனாதிபதி மீது கொண்டுள்ளனர் என்பது உணர்வு பூர்வமானது.
இது தீவகத்துக்கு போனாப்புல நேற்று யாழ் வேலணை தெற்கு துறையூர் ஐயனார் விளையாட்டுக் கழக திடலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிகழ்ச்சிகளையும் பங்கேற்றுக் கொண்டார். வேலணை என்றே உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கு? வேலணையில உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் மிகவும் ஒரு புகழ் பூத்த ஒரு நீதிபதியா இருந்தவர். நீதித்துறை வரலாற்றுல ஒரு பெரும் என்ன சொல்ல பெரும் ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தினவர். ஓய்வின்றி உழைத்தவர். செம்மணி புதைகுழி விவகாரத்துல மிக முதன்மையான அடையாளமாக இருக்கக்கூடியவர். இலங்கையில் இருக்கக்கூடிய பல தீர்ப்புகளை வந்து துணிந்து சொன்னவர். வித்யா விவகாரத்தில் கூட 3 நீதிபதிகள் தீர்ப்பு எழுதிய போது 2 நீதிபதிகள் தனித்து ஒரு தனித்து எழுதிய தீர்ப்பும் அவர் இன்னும் ஒரு தீர்ப்பை எழுதி இப்படி அவர் ஒரு பெரிய புகழ் பூத்தவர். உங்களுக்கு பேர் ஞாபகம் வந்திருக்கும், இளஞ்செழியன். அவர் அந்த வேலணை மண்ணை சேர்ந்தவர்.
அது மட்டுமல்ல, இன்னொன்னு சேர்த்துக்கணும், சிங்கள மக்கள் மத்தியிலும் வரவேற்பை பெற்றவர். நிச்சயமா சொல்லி ஆகணும். அவருக்கு அவரோட வேலை பார்த்த போலீஸ் அதிகாரி சுடப்பட்டு கொலை செய்யப்பட்டவுடன் அவர் அழுத அழுகை இன்னமும் சிங்கள மக்கள் மத்தியில் இருக்காது, பேசப்படுது. அது சொல்லி ஆக வேண்டும்.
ஆனா அந்த நீதிபதிகளுக்கெல்லாம் பதவி உயர்வு கொடுத்தாங்க. அந்த ஓய்வூதிய வயதை அடையிறதுக்கு முதல் அவருக்கு அந்த வாய்ப்பு இருந்தது. ஒரு 3 கிழமை அவருக்கு இருந்தது அந்த அவருக்கு பதவி உயர்வு கொடுக்கறதுக்கு. அந்த பதவி உயர்வு கொடுக்குற டைம்ல அனுரகுமார திசாநாயக்க கிட்டத்தட்ட கள்ளம்புலி விளையாடுங்க, மிக நுணுக்கமா ஏமாத்தி கொண்டிருந்தார். ஒரு பயணம் அவர்களுடைய அதாவது மேல் நீதிமன்ற நீதிபதிகள் அந்த அசோசியேஷன் இருந்து சில இதுகள் போன போதும் கூட நான் சீனாவில் நிக்கிறேன், ஆப்பிரிக்காவில் நிக்கிறேன் இளஞ்செழியண்ட வயது ஓய்வு வயதை எட்டுனதுக்கு பிறகுதான் அந்த லிஸ்ட் அவர் இங்க அனுப்புறார் எங்க அரசியலமைப்பு குழுவுக்கு. வயது ஓய்வு வந்ததுக்கு பிறகு.
அதுல என்ன சொல்லப்படுது? இளஞ்செழியன் அடுத்த நிலை நீதிபதி பதவிக்கு போறதுல ஒன்றில் அனுர விரும்பலன்னு தான் பொதுவான விமர்சனம் இருக்கு.
ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
பொதுவான விமர்சனம் இருக்குது. இப்ப அவர் இருந்த காலத்துல தமிழர், முஸ்லிம்கள், சிங்களவர் தீர்ப்பு கொடுக்கல. 3 பேர் யாரு புல விட்டாலும் தீர்ப்பு தான். அதுல தமிழர் விட்டாலும் சரி, முஸ்லீம் விட்டாலும், சிங்களம் யாருக்குமே இது. ஆனா ஏன் அதை அனுர ஆனா வேலண மண்ணில போய் என்ன பாத்தீங்கன்னா சில வேளை இளஞ்செழியனை மறக்க பண்றதுக்கு அனுராவ் கண்டோனே அழுதண்டு போட்டாரோ தெரியாது. இப்ப இந்த ரஜீவன் எம்பிக்கு எல்லாம் வந்து இளஞ்செழியன் யாருன்னு தெரியுமோ தெரியாது. அவர் என்ன அவர் சங்கக்காரோட நிப்பார், அங்கே சங்கக்காரன் என்ன கிரவுண்ட கேட்டுவார், அவர் என்ன உலகத்துல இருக்கிறாரோ தெரியாது. அங்கால மற்ற 2 பேர் எங்கண்டே தெரியாது. அந்த ஒரு ஆளுக்கு இன்றைக்கு சுமந்திரன் ஏதோ இன்றைக்கு வழக்குக்கு ஏதோ அவருக்கு கோல் பண்ணியிருக்கிறார் நினைக்கிறேன். ஏதோ இளங்குமரனுக்கு ஏதோ வழக்கு விவகாரம் அது ஊடக செவி ஒன்று கொடுத்திருக்கிறார் சுமந்திரன். அந்த கிளிநொச்சியில அந்த ஒரு கிராம சேவரை தாக்குன விவகாரம் சம்பந்தமா. இது என்னென்ன சொல்ல வாரன், நான் உங்களுக்கு முந்தின நாள் சொன்னேன் டெல்சான், அதாவது 2 பேராசிரியர்கள் கலாநிதி அமிர்தலிங்கம், அதே போன்று கணேசமூர்த்தி கொழும்பு பல்கலைக்கழகத்துல பொருள் 2 நிபுணர்கள், கிட்டத்தட்ட அந்த பொருளியெல்லாம் அப்படியே உள்ளங்கையில வச்சு கணக்கு பார்க்கக்கூடியவர்கள். இன்றைக்கு வரைக்கும் அவங்களுக்கு கிட்டவும் எடுக்கல. நீதித்துறையில முழு தகுதியோடையும் முதன்மையான இடத்துல இருந்தவர் வயது அடிப்படையில் அந்த அந்த 3 வார காலம் அந்த லிஸ்ட்டை மூவ் பண்ணவே இல்லை அனுர எங்கையும். விளங்குதா உங்களுக்கு? அப்ப கூட கீழே வந்து நின்று கேட்காங்க நீங்க அனுர, இது ஆதாரம் இருக்குது. இந்த கீழே கேள்வி கேட்கிறவங்க ஃபேக் ஐடியில் எழுதாம நேரே வாங்க கதைப்போம், நாட்டு நடப்போருக்க உங்களோட போட்டு பார்ப்போம். என்ன டில்சான் சொல்றீங்க? இப்ப கிட்டத்தட்ட அந்த வேலன்றதை விட ஒட்டுமொத்த இலங்கை அவர் உண்மையில நான் நினைக்கல நீதித்துறையில இருந்த காலத்துல தமிழரா சிந்தித்திருப்பாருன்னு எனக்கு தெரியாது. அப்ப சில பேர் பல கருத்துக்கள் விமர்சனங்கள் முன்வைச்சாலும் அவர் இன்றைக்கு வரைக்கும் அந்த அவர் அந்த துப்பாக்கி சூட்டுல பலியான குடும்பத்துக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். மற்றது இலங்கையில் இருக்கக்கூடிய மகா சங்கம் கூப்பிட்டு கௌரவிச்சென்றா முதல் தமிழனும் அவர் தான்.
அவர் தான் நிச்சயமா நிச்சயமா.
இந்த கிரீடம் கொடுத்தது. அப்ப இது எனக்கு விளங்கல டில்சான். இது இதுக்கு சில பல டில்சான் நான் பழுதாக்குறேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் டில்சான் ஐயோ டில்சான்
அப்படி கமெண்ட்ஸ் கொஞ்சம் பார்க்கக்கூடியதா இருந்துச்சு. என்ன இருந்தாலும் நாங்க இப்ப மகா சங்கம்னு சொன்னது எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது. இப்ப நேற்றைய நிகழ்ச்சியில நாங்க சொன்னோம், நைனா தீவு நாகதீப ரஜமகா விகாராதிபதி கவலை தெரிவிச்சிருந்தாரு. இப்ப இருக்க ஜனாதிபதி எங்களை வந்து பாக்குறாரு இல்ல, அவர் வந்து சந்திக்கிறார்கள். ஆனா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைக்கு போயிட்டு வடக்கில் நடைபெற்ற பல நிகழ்ச்சிகளை முடிச்சுட்டு இன்னைக்கு நாகதீப ரஜமகா விகாரைக்கு சென்று விகாராதிபதி வணக்கத்திற்குரிய நவத்தகல பதும கித்தி திஸ்ஸ தேரரை சந்திச்சு நலம் விசாரிச்சதோட அவரிடம் உரையாடலில் ஏற்பட்டு வழிபாடுகளை ஈடுபட்டு வந்திருக்காரு. அதையும் நாங்க சொல்லியாகணும். அதே மாதிரி அங்க இருக்க நாகை பூசணி அம்மன் ஆலயத்துக்கும் சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டு ஜனாதிபதி திரும்பி இருக்காரு. அதே மாதிரி இன்னொரு விஷயம், Chavakachcheri Meesalai Veerasingam ஆரம்ப பாடசாலை மைதானத்தில் நடைபெற்ற வடக்கு மற்றும் கிழக்கில் யுத்தத்தினால் இடம்பெயர்ந்த குடும்பங்களின் மீள்குடியேற்றத்திற்காக 2500 வீடுகள் நிர்மாணித்தல் உட்பட நாடு முழுவதும் 31,218 குடும்பங்களுக்காக வீடுகள் நிர்மாணிக்கும் தமக்கென ஒரு இடம் அழகான வாழ்க்கை தேசிய வீட்டு திட்டம் 2026 அங்குரார்ப்பண நிகழ்வு இன்னைக்கு இடம்பெற்றது. சோ இந்த மீள்குடியேற்றத்திற்காக மக்களுக்கு வீடுகள் திட்டம் இப்போ ஆரம்பிக்கப்பட்டிருக்கு ஜனாதிபதியினால். சோ இன்னைக்கு ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டு இந்த விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு மக்கள் முண்டியாடி செல்ஃபி ரெண்டு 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 விஷயங்கள் அப்படியா?
ரெண்டு விஷயம் நம்ம நேற்று சொன்னது நடந்திருக்கு.
ஆவா ஆவா ஆவா.
சரி டில்சான், என்ன டில்சான், பௌத்த பிக்குகளை சிறையில் அடைக்கிறார்கள், பௌத்த நாட்டுக்கு இருண்ட காலகட்டம்.
ஓ அவர் வந்துட்டாரு, திரும்ப வந்தார், திரும்ப மேடை ஏறினார்.
இல்ல இல்ல, சிங்கங்கள் ஒவ்வொன்றா சிங்கிளா வருது மெல்ல மெல்ல.
எங்க வருது வருது. சரத் வீரசேகர, சரத் வீரசேகர சிங்கம்.
பாத்தீங்களா?
நேத்து என்னன்னா இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும். இப்ப திருகோணமலை சிறையில அடைக்கப்பட்டிருக்கிற கசப்ப தேரர் பாக்குறதுக்கு விமல் வீரவன்ச, அரசிமலை விகாராதிபதி பனாமுறை திலகவம்ச நாயக்க தேரர், கொழும்புல இருந்து சீலரத்ன தேரர் எல்லாம் போயிட்டு பார்வையிட்டு வந்திருக்காங்க. அதுல விமல் வீரவன்ச மெனக்கெட்டு போயிருக்காரு. இப்ப விமலுக்கு இப்ப இந்த போராட்டம் முடிஞ்சிருச்சு, சத்தியாகிரகம் முடிச்சிட்டு விமலுக்கு திரும்ப ஏதாச்சும் குழப்பத்தை உண்டு பண்ணணும், தூக்கம் போகுதே இல்ல. ஏன்னா 750 லட்சம் காட்டணுமே, கணக்கு காட்ட முடியாம தடுமாறிக்கிட்டு இருக்க நேரத்துல அடுத்து அடுத்து ஏதாச்சும் இருக்கணும் போயிட்டு திருகோணமலைக்கு போயிட்டு கசப்ப தேரரை பார்த்துட்டு வந்திருக்காரு.
இல்ல இல்ல டில்சான், ஜெயில் என்ன செட்டப்ல இருக்குன்னு பார்க்க போயிருக்காரு அனுரோட கவர்மெண்ட்ல.
உள்ளுக்கு உள்ள சரி சரி சரி. எப்படி இந்த அரசாங்கம் கீழே ஜெயில உள்ளுக்கு எப்படி இருக்கு நிலைமை, நிலப்பாடு எப்படி இருக்கு, எல்லாம் பிளாக்காவே இருக்கா?
விளங்குதா?
அதான் கொஞ்சம் போயிட்டு பார்த்துட்டு வந்திருக்காரு. ஆனா இப்ப இதை வந்து எப்படி ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுப்பாரு நினைக்கிறேன். பார்த்துட்டு வந்து தேரர்களை அடக்குகிறது இந்த அரசாங்கம், தேரர்களை கைது பண்ணுங்க, ஆல்ரெடி தொடங்கிட்டாங்க, அதை சொல்றதுக்கு தொடங்கியாச்சு. அதான் இப்ப சரத் வீரசேகர் ஒரு கட்டை கொடுத்திருக்காரு, சிறையில் அடைக்கிறாங்க.
ஆனா மக்கள் ஒரு விடயத்துல தெளிவா இருக்கிறாங்க டில்சான்.
ஓ
சட்டம் ஒழுங்க அரசாங்கம் நேர்த்தியா செய்தா மக்கள் அரசாங்கத்தோட இருப்பாங்க, அதுல மாற்றம் இல்லை.
ம் கட்டாயம்.
இப்ப உதாரணம் சொல்ல போனா நாங்க நேற்று ஒரு இதுல குற்றச்சாட்டை சொன்ன நாங்கள், இப்ப மத தலைவர்களை நீங்க சந்திக்கணும், ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போனா பௌத்த துறவி என்றாலும் சரி எந்த துறவி என்றாலும் நீங்க சந்திச்சா சில வேளை அவங்கள அடுத்த முடிவு தானே நாங்களும் கதைக்க அது நடந்திருக்குது.
ம் கட்டாயம்.
அது மாதிரி சட்டம் ஒழுங்கு அனுரகுமார அது எந்த மத தலைவர் பிழை செய்தாலும் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது நீதி விசாரணை, அதாவது நீதிமன்றத்தினூடாக இது செய்யறதுல பிழை இல்லை, மக்கள் அதை ஏற்றுக்கொள்வாங்க. என்ன பிழைகள் தண்டிக்கப்படத்தானே ஒண்ணு.
இப்ப நீங்க விமல் வீரவன்ச சொன்னோன்னா இன்னொரு ஞாபகம் வராரு. கொஞ்சம் விசித்திரமா ஒரு பிரஸ் மீட்ல ஒரு விஷயம் செஞ்சிருக்காரு. என்னன்னு சொன்னா நம்ம உதய கம்மான் பிள்ளை, உதய கம்மான் பிள்ளைக்கு சந்தோஷம், பால் சோறு சாப்பிடுறாரு.
ரைட்.
ஏன் ஏன் ஏன்
ஏன் பால் சோறு சாப்பிட்டாருன்னா, ஜூலிசன் இலங்கையிலிருந்து போறாங்களாம், இவருக்கு அது ஒரு சந்தோஷம். நாட்டுக்கு இன்னைக்கு தான் உண்மைக்குமே சந்தோஷமான நாள். ஜூலிசங் அவங்க நாட்டுக்கு போறது இவர் பால் சோறு சாப்பிட்டு கொண்டாடுறாரு. ஏன்னா இவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் எல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாட்டுல 4 வருட சாபம் இன்னோட நிறைவுக்கு வருது.
இல்ல இல்ல, ஒத்த பொம்பளையா இவ்வளவு பேரே இவ்வளவு போட்டு அந்த மனுஷன் இவ்வளவு காட்டு காட்டி இருக்குது.
ஓ, அவரோ அவரோ உதயகமன் பிள்ளைக்கு இன்னொரு கோவம். ஒரு நாள் உதயகமன் பிள்ளையும் ஜூலி சங்கும் ஒரு இவெண்ட்ல சந்திக்க வந்தாங்கன்னா, ஜூலி சங் இவரை கண்டுக்காம போயிட்டாங்களாம். நான் நினைக்கிறேன் இந்த ஆள் வந்து கொஞ்சம் கட்டதானே.
இல்ல இல்ல ரீசன் இல்ல இல்ல, இந்த ஆள்கிட்ட பிரச்சனை என்னன்னால் இந்த ஆள்கிட்ட கதைக்க இந்த ஆள் போய் கதை வெளியில போய் தலைகளை ஏதாவது ஒன்று சொல்லு.
ஓ, அதுதான் நடக்கும், நிச்சயமா அது நடக்கும். அப்புறம் இன்னொரு கோவம் இருக்கு, இந்த அரசாங்கம் ஜேவிபி என்பிபி அரசாங்கத்தை ஆட்சி கொண்டு வந்தது ஜூலி சங் தான். அந்த கோபம் ஆளுக்கு இருக்கு. அப்ப அதனால சொல்றாங்க, இன்னைக்கு தான் ஜூலி சங் வெளியேறால் பால் சோறு சாப்பிடுறேன்னு இப்படி சாப்பிட்டு காட்டுறாப்புல.
டில்சான், உங்களுக்கு உங்களோட வந்தவருக்கு நாட்டொழுங்கா கொண்டு செல்ல தெரியாது. அவருக்கு யாரு உங்களோட கோத்தாபாயாவுக்கு.
ஆமா ஆமா,
அதுக்கு இன்னொரு நாட்டுல நீங்க பிள்ளை உங்களோட கவர்மெண்ட் ஒழுங்கா இருந்தா இன்றைக்கு நீங்க இருந்திருப்பீங்க.
அது சரி.
அது உங்களுக்கு தனி சிங்கள மக்கள் வாக்கு.
ஆமா, உண்மைதான். அப்புறம் இன்னொன்னு இன்னொரு வீடியோ ஒன்று கிடைச்சது. அப்ப ஜப்னா அப்ப இருக்க ஜனாதிபதி, இது இப்பதான் அந்த வீடியோ வந்துச்சு எனக்கு. என்னன்னு சொன்னா, எங்கள் அப்பே பவுலே லொக்கு சகோதரியாட்ட ஜெயவேவா அப்படின்னா, எங்க வீட்டுல இருக்க மூத்த சகோதரனுக்கு ஜெயவேவா வாழ்த்து அப்படின்னு மக்கள் கொண்டாடுறத பார்க்கும்போது, என்னப்பா என்ன நினைக்கிறீங்க? இத மக்களோட மக்கள் வந்து விட்டு கொடுக்குறாங்கல்லண்ணா மக்கள் இப்ப என்னத்தான் ஓ
இல்ல அதைத்தான் டில்சன், இல்ல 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 இல்ல, நான் அதைத்தான் திரும்பவும் சொல்றேன் உங்களுக்கு. அனுரகுமாரவை மக்கள் நேசிக்கிறாங்க. என்ன காரணம்னா வடமாகாணத்துல இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளுமே, இப்ப வடமாகாணத்துல அந்த கோஷமிட்டவர்கள் சிங்களவரா இருந்தா கூட கணிசமான தமிழர்கள் கலந்து கொண்டது.
நேசிக்கிறாங்க, நேசிக்கிற ஒரு மனிதரா ஜனாதிபதி மாறி இருக்கிறார்.
அதுல ஒரு காரணம் இருக்கு என்னென்றால், தமிழ் கட்சிகள் இப்ப உதாரணத்துக்கு இப்ப கடந்த காலங்கள்ல எல்லாம் இப்படியான ஒரு பொங்கல் நிகழ்வு எதிர்ப்புன்னு சொன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சிவாஜிலிங்க மன்னன், மற்றது மாவை சேனாதிராஜா போன்றவர்கள் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்வாங்க. எங்கள் நிலம் எங்களுக்கு வேண்டும், எங்கள் நிலத்தை விடுதலை செய்யுங்கள் என்னதை கடந்த காலத்துல அந்த நிலத்தையாவது விட்டாங்க. இப்ப பொங்கல் நிலம் கூட. அப்ப இன்றைக்கு வந்து இந்த அரசியல் தமிழ் கட்சிகளோட பிரச்சனை என்ன? ஆற வெளியில போடுற ஆற உள்ளுக்குள்ள எடுக்கிறது, ஆற வெளியில போடுற ஆற உள்ளுக்குள்ள எடுக்கிறது. இப்ப கட்சிகள் கடந்த காலங்கள்ல தமிழ் கட்சிகள் அரசாங்கத்தை எதிர்த்தது.
அந்த பிரச்சனை.
இப்ப தமிழ் கட்சிகள் தங்களுக்குள்ள தாங்களே மோதல் ஏற்பட மக்களுக்கு விரக்தி.
தங்களுக்குள்ள போட்டி.
இப்ப என்பிபிக்கு 3 ஆசனத்தையும் கொடுத்ததுகள். இப்ப இவங்க எல்லாரும் சொல்றாங்க அது அப்படி இது இப்படி என்று, ஒன்றுமே இல்லை. இதே போக்குல போவோம்டா அனுரகுமார திசாநாயக்க வார எலெக்ஷன்ல வடமாகாண முதலமைச்சரா போட்டியிட்டாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. அனுரதான் முதலமைச்சர்.
அவர் ஜெயிப்பார் நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா எல்லாருமே அவர் குடும்பத்துல ஒருத்தரா பாக்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிருக்காத போலதான் எங்களுக்கு தோணுது. ஏன்னா நேத்து கூட ஒரு வீடியோ
இல்ல, அனுரவிட்ட இயல்பா அந்த கவர்ச்சி இருக்குது, அந்த கவர்ச்சி அனுரவிட்ட இருக்கு, அதுல மாற்றம் இல்லை.
இருக்கு. அந்த எளிமை மக்களுக்கு பிடிச்சிருக்கு, ரொம்பவே பிடிச்சிருக்கு.
இப்ப இந்த
ஜனாதிபதியுடைய நடை, உடை, பாவனை, சிரிப்பு, கை கொடுத்து பழகுற விதம், சின்ன பிள்ளைகளை கண்டா ஆனா இதுக்கு முதல்ல நடந்த ஆட்சியாளர்கள் எப்படி அவங்க போன நாடகம் தெளி தெளிவா கேமராவுக்கு தெரியும். குழந்தை ஒரு 4 மாசம் குழந்தைய கன்றாது பாபா அப்படிதான் கடந்த கால நாடகங்கள் எல்லாம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு மக்களோட மக்களை உண்மையாகவே அந்த எளிய முறையில் மக்களோடு சென்று அந்த கதைக்கிற விதம் வந்து மக்கள் வரவேற்கிறாங்க.
என்னோட
மக்கள் வரவேற்கிறது நாங்க நல்லா சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா
நேற்று என்னோட ஒரு முக்கியமான ஒரு கல்வியலாளர், அதாவது புலம்பெயர்ந்த நாடொன்றுல ஒரு பல்கலைக்கழகத்துல ஒரு மிக பெருமதியான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கல்வியலாளர் கதைச்சார். அவர் அண்மையில வடமாகாணத்துல பல இடங்களுக்கு சென்றவர். அப்ப நான் கேட்டேன், எப்படி இருக்குது ஊர், எப்படி இருக்குதுன்னு அவர் இயல்பா கதைக்கும் போது அவர் எனக்கு சொன்ன ஒரே ஒரே பதில் தான், தாயகம் வடக்கு கிழக்கு இணைஞ்சது, தமிழர்களுக்கு தீர்வு, இந்த விடயங்களுக்கெல்லாம் மக்கள் காத்திருந்தவங்க, மக்கள் ஒரு மனநிலையோட இருந்தவங்க. இந்த தமிழ் கட்சிகள் செய்த கேவலமான வேலையால மக்கள் இப்ப விரக்தி அடைஞ்சு எப்படி நாங்க சந்தோஷமா இருக்கலாம், எப்படி நாளைய லைஃபை கொண்டு போகலாம், எப்படி எந்த பிள்ளைய படிக்க வைக்கலாம், அதாவது மண்டாசையும் போய் எல்லாம் போய் இவ்வளவுக்கும் காரணம் அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி. நான் நீண்ட காலத்துக்கு அப்புறம் வந்திருக்கிறேன், பார்க்க கவலையா இருக்கின்றார். அந்த இடம் இடமா தான் இருக்கு. மக்களுக்கு அந்த உணர்வுகள் எல்லாம் விரக்தி அடைஞ்சிட்டா மக்கள். அவர் ஒன்று ரெண்டு பேர்கிட்ட கேட்டிருக்கிறார், நீங்க ஏன் இப்படி முடிவெடுத்த நீங்கன்னு கேட்க, இதை தவிர எங்களுக்கு வேறொரு முடிவும் இல்லை, ஏன்னா எங்களோட நிலைமை மோசமா இருக்கு. சரியா?
இப்போ ஜனாதிபதி பாப்போம், இப்போ கொழும்பு திருமணம்னு நிறைய விஷயம் சொல்றதுக்கு இருக்கதா ஒரு தகவல் கிடைச்சிச்சு. இப்போ நடக்கிற விஷயங்கள் சம்பந்தமா நினைக்கிறேன் பேசுவாருன்னு. அதே மாதிரி எதிர்த்தரப்பு அவங்க வேலைகளை பார்த்துக்கிட்டு போறாங்க. ஆளும் தரப்பு இப்படி பொங்கல் கொண்டாடி மக்களோட மக்களா இருக்காங்க. இடையில இந்த புத்தக பிரச்சனை, மொடியூல் பிரச்சனை, அது பக்கம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இப்படி நாலா பக்கம் நாலு விதமா போய்கிட்டு இருக்கு. நாலு பக்கம் நடக்கிறதையும் நாட்டு நடப்புல நாங்க பேச தயாரா இருக்கோம். விமர்சிங்க, அதை நாங்க ஏற்றுக்கொள்றோம். ஆனால் புரிஞ்சுக்கிட்டு விமர்சிக்கணுங்கிறதான் நாங்க இந்த இடத்துல பதிவு பண்றோம்.
நீங்களும் உங்களோட உறவு தான், நீங்க விமர்சிக்கலாம், எல்லாமே செய்யலாம். நாங்க உங்களை வெறுக்க மாட்டோம், நீங்களும் உங்களை வெறுக்கலாம்.
ஆனா அதுல ஒரு கமெண்ட் மறக்க மாட்டேன். தமிழரசு புலம்பெயர்ந்து வாழ்பவர், அவருக்கு நாட்டில் குழப்பம் ஏற்படுவதில் விருப்பம் இருக்கிறது.
அப்படி என்றா நீங்க எதிர்கட்சியா இருக்கக்குள்ள நீங்க செய்ததையெல்லாம் நாங்க என்ன சொல்றது? நீங்க செய்ததை என்னன்னு சொல்றது?
அது சரி.
ஐயா, நீங்க அந்த பின்னுக்கு பின்னூட்டம் எழுதுறவங்க முன்னூட்டம் எழுதுறவங்க எல்லாம் நேரே வாங்க, ஒரு நாட்டு நடப்புக்குள்ள ஒரு கதைப்பம் இருந்து எல்லாரும்.
ஓ,
அதாவது நாங்க திரும்பவும் சொல்றோம், நாங்க ஒரு சுமந்திரனாக்க அனுரவ விருப்பம் இல்லை, அனுரவ ஒரு நாட்டை ஒரு நல்ல தலைவராக்கத்தான் விருப்பம். அனுரவ பிள்ளையாக்காங்க. சுமந்திரன் நல்லா இருந்த மனுஷனை எல்லாருமா சேர்ந்து பழுதாக்கி விட்டுட்டாங்க.
இப்ப இந்த அரசாங்கத்தோட கொள்கை 76 வருட சாபத்தை நிறைவு கொண்டு வந்து ஒரு புது அரசியல் அமைப்பு, ஒரு புதிய சிஸ்டத்தை உருவாக்கணும்னு தான் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்திருக்கு.
அது போல அப்ப விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளுங்க.
ரைட். அதான் அப்போ இனியும் அந்த 76 சாபத்துக்குள்ள இந்த சாபமும் எண்டாவிடக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். அவ்வளவுதான் கருத்து. அதனால சின்ன பிள்ளைகள் பிழை செஞ்சா தட்டி, தம்பி இப்படி பண்ணாதப்பா, சரியான வழிக்கு வா அப்படின்னு பெரியவங்க சொல்றது நல்லது. அதுக்கு நாங்க பெரிய ஆளாக இல்ல, நாங்க பொதுவா மக்கள், நாங்களும் குடிமக்கள், நாங்களும் ஊடகவியலாளர் இருந்தாலும் நாங்க வந்து நாட்டுல வசிக்கிற மக்கள், எங்களுக்கும் ஆசைகள் நோக்கங்கள் இருக்கு. அதை நாங்க முன்வைக்கிறோம். கேட்டா கேளுங்க, கேட்காட்டி போகாத.
ஆனா அவங்க கேட்கறாங்க டில்சான், எங்க கருத்துக்கள் சில கேட்டு மாற்றங்களை ஏற்படுத்துறாங்க. அந்த வகையில அந்த இரண்டா இன்றைய நிகழ்வுகள் சில விடயங்கள் எங்களுடைய நேற்று விமர்சனங்களுக்கு வெளியில சொல்லலாட்டியும் பதில்கள் அப்படித்தான் பார்க்க தெரியுது. ஏதோ விமர்சனங்கள் தொடரும், நல்லதுகள் பாராட்டப்படும். இப்போது நாங்கள் இதுல அந்த நல்ல விடயங்களை பாராட்டினா விமர்சனங்களை தவிர்க்க முடியாது. மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அப்படி நடக்கலன்னு சொல்லி சுனில் ஹந்துநெத்திய எங்களோட ஒரு விவாதத்துக்கு வர சொல்லுங்க. எங்களோட டில்சான் இருக்கிறார் அல்லது நாங்க இருக்கிறோம், எங்களோட ஒரு விவாதத்துக்கு வர சொல்லுங்க, நாங்க தயார். டில்சான், எல்லாத்தையும் நாங்க ஏற்றுக்கொள்ள தயார். எல்லாம் நாங்கள் ஆதாரங்களோடு தான் கதைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆதாரங்கள் சிலவை வெளிப்படுத்தக்கூடாது நாகரிகங்களை மிகவும் மௌனமாக இருக்கிறோம். அந்த ஆதாரத்தை போட்டால் இன்னும் நல்லா இருக்காது. நாங்க புலம்பெயர்ந்திருந்தாலும் இலங்கையர் என்ற அந்த உணர்வோடையும் தமிழர், ஈழத்தமிழர் என்ற மனநிலையோடையும் தான் இருக்கிறோம்ன்றதை அனுரவுக்கும் தோழர்களுக்கும் சொல்றோம்.
நாளைக்கு பேசுவோம்.
நாளைக்கு சந்திப்போம் டில்சான். போயிட்டு
நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.